ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு இடத்துக்கு கிளாஸ் இறக்க வந்தேன். கிளாஸ் இறக்க வந்தேன். அங்கே வந்து மேலே ஒரு ஆர்ச்சர் ரோட்டில் கிளாஸ் இறக்க வந்தேன். அங்கே பார்த்தோன்னா ஏழாம் மாடியில் அன்லோடிங் பண்ணுறாங்க. அங்கே மேலே வந்து பார்த்தா மேலே வந்து மொட்டை மாடி கார்டன் வச்சுருக்காங்க. மொட்டை மாடி கார்டனு அதை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கே. மேலே மொட்டை மாடியில் கார் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. பாருங்கள், அதை காமிக்கிறேன். இதை பார்த்தீங்களா? ஏழாவது மாடியில் மொட்டை மாடியில் ஏழாவது மாடி மொட்டை மாடி கார்டன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. வாழை மரம் என்னென்னமோ செடி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வாழை மரம் மட்டும் தெரியும். வாழை மரம் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது, சூப்பராக வச்சுருக்காங்க. அப்புறம் என்னென்னமோ வச்சுருக்காங்க. இந்த கோஸு எல்லாம் கோஸ் வச்சுருக்காங்க, வச்சுருக்காங்க. சூப்பராக வச்சுருக்காங்களே, நல்லா அழகாக இருக்குது. வேப்பமரம் இருக்கியா? வேப்பமரம் வச்சுருக்காங்களே, கன்று மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏதோ இந்த பில்டிங்கில் தான் அந்த மொட்டை மாடி இருக்குது. பாருங்கள், ஏழாம் மாடியில் அன்லோடிங் பண்ணுறது சூப்பராக இருக்குது. வாழை மரம், சப்போட்டா, இது சப்போட்டா சூப்பராக இருக்கு. உள்ள கார்டன் மாதிரி போட்டு அழகாக உள்ள டீ கோபி ஷாப் சாப்பிட்ற மாதிரி அழகாக நீட்டாக வச்சுருக்காங்க. ஓ, வெரி நைஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பேர் என்ன? Cricket ground, cricket ground. பாருங்க, அழகாக சூப்பராக இருக்குது. ஓ, டேபிள்லாம் போட்டு அருமையாக, ஓ லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. பாருங்கள், அழகாக இருக்குது. இங்கே கோழியை பாருங்க இல்லையா? கோழியை, ஏ கோழியெல்லாம் வளர்க்குறாங்கய்யா. கோழி நல்ல பெரிய கோழியாக நிற்கிது. சூப்பராக இருக்குது. ஓ, வெரி நைஸு. இது ஆர்ச்சர்டு, இது எம்ஆர்டி, ஆர்ச்சர்டு எம்ஆர்டி. இந்த பில்டிங்கை பார்த்தீங்களா? இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஓ, இந்த பில்டிங் பக்கத்தில் நான் டெலிவரி பண்ணேன்.
இது நம்ம ஊர் வாழை, நம்ம ஊர் வாழை, செவ்வாழை நினைக்கிறேன். இது சூப்பராக இருக்குது. இந்த பூவெல்லாம் என்ன பூன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூவெல்லாம் நம்மளுக்கு தெரியும், என்ன பூன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பழம் காய்ச்சிருக்கு, இது பழம் காய்ச்சிருக்கு. இது நம்மளுக்கு தெரியும். இது வந்து நம்ம ஊரில் செம்பருத்தி பூ, சூப்பராக இருக்கும். அடி அடி பூ, செம்பருத்தி பூ. இந்த பாருங்க, இதை நம்மள கோழி கொண்டை பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்ன பூன்னு தெரியல. என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது அழகாக இருக்கே கோழி கொண்டை பூ. இந்த பூலாம் சூப்பராக இருக்குது. இது என்ன பூன்னு தெரியல, அழகாக இருக்குது. அழகோ அழகு தான். இது என்ன பூங்கய்யா அது? அடி அழகா சூப்பர். இந்த செடியெல்லாம் எப்படி தான் கலர் கலராக வைக்கிறானே தெரியல. சிங்கப்பூரில் மட்டும்தான் முடியும் இது மாதிரிலாம். அழகுன்னு அழகுபடுத்தி விடுவாங்க சிங்கப்பூரில், அப்படி ஒரு அழகு. இந்த செடியை பார்த்தீங்களா? இது என்ன செடி தெரியுமா? இதுதான் வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடி இங்கே பாருங்கள். வெண்டைக்காயை ஒரு காயை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரு காய் பார்த்தீங்களா? வெண்டைக்காயை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அது பாருங்கள், அங்கே பெரிய காய், நல்லா பெரிய காயாக இருக்குது. வெண்டைக்காய் செடி நல்லா பெரிய காயாக இருக்குது, நல்லா ஹைட்டாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் சாப்பிட்றாங்களா எனக்கு தெரியல. ஆனால் அப்படியே காஞ்சி போயிருக்கு சில மரத்துலலாம். ஆனால் பெருசு பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய வெண்டைக்காய் நான் பார்த்ததே இல்லை, நம்ம ஊரோட பார்த்ததே இல்லை, இங்கேயும் பார்த்துருக்கேன். அது பாருங்க, அங்கே பாருங்க, ஒரு பெரிய வெண்டைக்காய் இருக்குது. நம்ம ஊரில் ஒரு மரம் தான் வச்சுருக்காங்க. ஆனால் இருந்தாலும் காய் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சூரியகாந்தி பூ மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதான் சோளம், நம்ம ஊரில் உள்ள சோளம் நிறையா வச்சுருக்காங்க இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு மரம் செடி பார்த்தேன். இது என்ன காய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், என்ன உங்களுக்கு தெரிஞ்ச என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் இதை சாப்பிட்ற காய் தான், ஆனால் என்ன காயின்னு தெரியல. நிறையா கிடக்கு செடி, சின்னோடு செடி தான். எனக்கு என்னமோ இதெல்லாம் ஹைப்ரிட் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன செடியிலேயே காயெல்லாம் காய்ச்சி கிடக்கு. அதனால் எனக்கு என்னமோ ஹைப்ரிட்டு செடி நினைக்கிறேன். இந்த ஒரு காய் என்னமோ டிஃப்ரெண்ட்டாக ஒரு காய் கிடக்கு. இது நெல்லிக்காய் மரம். இதை பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம் மாதிரியே இருக்குது. ஆனால் என்னென்னு என்ன மரம் தெரியல. ஆனால் அந்த பழம்லாம் காய்ச்சி கிடக்கு. அதான் இவ்வளோ கொட்டி கிடக்கு. யாரும் பிடிங்கி சாப்பிட மாட்டாங்களோ?
இந்த செடி என்னமோ எனக்கு என்னமோ துவரை, இந்த துவரம் பருப்பு இருக்குல்ல, துவரை அதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த துவரை செடி நான் ஊரில் பார்த்துருக்கேன், இது மாதிரி தான் இருக்கும். எனக்கு என்னமோ அது மாதிரின்னு தோணுது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த துவரை தான் பார்த்தீங்களா, அந்த காய்ச்சிருத்தீங்களா, துவரை செடி தான். இந்த பாருங்க இருக்குது துவரம் பருப்பு, துவரம் பருப்பு செடி அழகாக இருக்கா? அப்போ யோசித்தேன் இது துவரை தான் நம்ம ஊரில் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ அதையும் எங்கள் செடி யாரும் விவசாயம் பண்ணுறதில்ல. அது இந்த பாருங்க துவரை பூ பூத்து, அதான் பூ பூத்துருக்கு, அதான் பூ பூத்துருக்கு, இதான் காய் ஆயிடுச்சிருக்கு. துவரை, துவரை மீன்ஸ் துவரம் பருப்பு. இங்கே பாருங்க அதிசயம், பீக்கங்காயா அது இன்னமும் ஒரு காய் நான் பார்க்கவே இல்லை, இப்போ தான் நான் பார்க்குறேன். இல்லை காயை பற்றினாலும் எவ்வளோ பெருசாக இருக்கணும். இது என்ன காய்? இது சமைக்கிற காய் தான், என்ன காயின்னு தெரியலையே. பீக்கங்காயா இல்லை சுரக்காயா இல்லை வேறு என்ன காயின்னு தெரியலையே. ஆனால் நான் மார்க்கெட்டில் பார்த்துருக்கேன் இந்த காய், ஆனால் காய் பேர் தெரியல. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஓ, அனைத்து விதமான செடியும் வச்சுருக்காங்க ஐயா. இதான் முருங்கை மரம், இதான் முருங்கை மரம். முருங்கை மரத்தை பார்த்தீங்களா? இப்போ தான் மரம் இருக்கு, அழகாக இருக்குது முருங்கை மரம், அப்படியே ஒல்லியாக இருக்குது. முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை சாப்பிடணும், ரொம்ப சத்தான சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. நல்லா முருங்கைக்கீரைலாம் வச்சுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பறிப்பாங்க, நினைக்கிறேன், பறித்து சாப்பிடுவாங்க நினைக்கிறேன்.